அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் காவலியின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம்படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பாகவே தான் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிறது எதுவாக இருந்தாலும் வெற்றி அடைவதற்கும், வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் ஐந்தாம் இடத்தில் உள்ள சூரியன் செவ்வாயை குரு பார்க்கிறபடியால் இந்த வாரத்திலே அரசாங்க சலுகைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும், புதியதாக சொந்தமாக வீடு நிலம் வாங்குறதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த வாரத்திலே குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், நேர்த்திக்கடன் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் ஒரு சிலருக்கு புதியதாக சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி குடும்பத்திலே நடந்தேறுவதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. ஏழு எட்டு பன்னெண்டு பதிமூணு ஆகிய நான்கு நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.